மேடம், ட்ரிப்ஸ் போட்டிருக்கேன், காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. பாத்து மேடம்.
ஆஹா, இவளை வச்சு செய்யறதுக்கு இதுதான் சரியான நேரம். வந்த வேலையை முடிச்சிட்டு யாருக்கும் தெரியாம சைலண்டா கிளம்பிடுவோம். இப்ப நம்ம டிராமாவை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
டயர்டா இருந்தா படுத்துக்கோங்க.
ம். துர்கா,
மா.
இப்ப பெயின் எப்படி இருக்கு?
ம், பரவாயில்லம்மா. ஆனா தலை தான் அப்பப்போ வலிச்சிட்டே இருக்கு.
துர்கா, அசோக் சொல்லிதான் உன்னை யாரோ கடத்திட்டாங்கங்கிறதே எங்களுக்கு தெரியும். ம்,
ம்.
எங்களோட மனசுக்குள்ள என்னென்னமோ ஓடிருச்சு தெரியுமா? இந்த நேரம் நம்ம துர்காவ உயிரோட வச்சிருப்பாங்களா, சுட்டு கொன்னு இருப்பாங்களா, இல்ல கடலை தூக்கி போட்டிருப்பாங்களான்னு என்னென்னமோ நினைக்க தோணிருச்சு.
கொஞ்சம் வாய மூடுறீங்களா? உடம்பு சரியில்லாத அவளுக்கு நாலு வார்த்தை ஆறுதலா சொன்னா இருக்கிற நோய் கூட பறந்து போயிடும். நீ பேசுற பேச்சுக்கெல்லாம் அவ பயந்து போயிட போறா.
ம். துர்கா, உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுறியா?
இல்லம்மா, வேண்டாம்.
என்ன வேண்டாம்? இப்படியே நீ சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆவறது? எனக்காக எவ்வளவோ நீ பண்ணிருக்க. உனக்காக நானே சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ சாப்பிட்டுதான் ஆகணும். நீ சாப்பிட்டாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
பரவாயில்லம்மா, எனக்கு பசி இல்ல.
ம். இப்ப நீ எதனால வேணான்னு சொல்றேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு நீ வீட்ல பசியோட இருந்தப்ப மிளகா பொடி சாதம் கொடுத்தனே, அந்த மாதிரி இப்ப கொண்டு வந்தேன்னு நினைச்சிட்டியா?
ஐயோ, அப்படிலாம் இல்லம்மா, சத்தியமா நான் அப்படி நினைக்கல.
துர்கா, வீணா முன்ன மாதிரியெல்லாம் இல்ல. நாங்க மூணு பேரும் இப்ப இங்க வந்ததே உன் மேல இருக்கிற பாசத்துலதான். ஏன்னா அவளுக்கு ஹெல்ப் பண்ண போய் தானே நீ இப்படி மாட்டிக்கிட்ட. நீ எதுவும் சாப்பிடாம இருக்கன்னு தெரிஞ்சதும் வீணா உனக்காக அவ கையாலேயே சமைச்சு கொண்டு வந்திருக்கா. இத பாரு, உனக்கு உண்மையிலேயே எங்க மேல எந்த கோவமோ வருத்தமோ இல்லைன்னா அவ ஆசையா சமைச்சு கொண்டு வந்த சாப்பாட நீ சாப்பிடு. சாப்பிடுறியா?
ம், சரிங்கம்மா.
ம்,
அத்தை சீக்கிரம் எடுத்து வைங்க அத்தை.
துர்கா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? வீணாவுக்கு பெருசா சமைக்க தெரியாது. உனக்கு சமைக்கணுங்கிறதுக்காக வீடியோவை பார்த்து ஜீரக சாம்பார் சமைச்சிருக்கா. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ம்,
உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சீரக சாம்பார் கொடுத்தா நல்லது. சாப்பிடுறியா?
இல்ல நானே.
இந்தா, ஆ காட்டு.
அம்மா நீங்க கொடுங்கம்மா, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஊட்டி விடு.
பரவாயில்ல துர்கா, நானே ஊட்டி விடுறேன் உனக்கு. இந்தா, ஆ சாப்பிடு.
இப்ப ட்ரிப்ஸ்ல ஏத்துனது விஷம்டி, சாவடி. எவ்ளோ தடவை சாவடிக்க ட்ரை பண்ணாலும் சாகாம ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி திரும்ப திரும்ப வந்து எங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. இத்தனை நாள் உன்னை வேணான்னு சொன்ன அசோக்கே இப்போ உன் பின்னாடி கூஜா தூக்கிக்கிட்டு அலையறான். இதெல்லாம் பாக்குறப்ப எங்க வயிறு எரியுது. சித்து தொலை.
இந்தா, ம், வாங்கிக்கோ.
ஆமா போதுமா.
கடைசி வாய்மா, இந்தா சாப்பிடு. துர்கா, நீ நல்லா சாப்பிட்டுட்ட. உனக்கு உடம்பு வேற சரியில்லை, ரொம்ப டயர்டா இருக்கும். நீ நல்லா படுத்து நிம்மதியா தூங்கு.
ம்
நாங்க அசோக் கிட்ட சொல்லிட்டு கிளம்புறோம்.
ம் சரிங்கம்மா.
சரிம்மா, நீ படுத்துக்கோ. ம்.
அத்த, அந்த பாய்சன் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ உடம்பு முழுக்க ஏறி ரத்தத்தோட ரத்தமா கலந்துரும். அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம இங்கேயே மண்டைய போட போறா.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அவ இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்து போயிட்டானா அவளை கடைசியா பார்க்க வந்தது நாம தானே, மத்தவங்களுக்கு சந்தேகம் வராதா? அவ இருக்கிற ரூம்ல ஏதாவது கேமரா இருந்துச்சுன்னா அப்ப நாம மாட்டிக்க மாட்டோம்.
ம்
வீணா, அக்கா கேக்குறது எல்லாமே சரிதானே? நாம எப்போ இங்க இருந்து வெளியில போனோங்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா?
ம் இவ்ளோ பண்ற நானு நீங்க இப்ப யோசிக்கிறத முன்னாடியே யோசிச்சுட்டேன். அதுக்கும் பக்காவா ஒரு பிளான போட்டு யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி முடிச்சிட்டேன். நானே சிசிடிவி ஃபுட்டேஜ கட் பண்ணிட்டேன். நம்ம யாரும் மாட்டிக்க மாட்டோம்.
ம், சும்மா சொல்லக்கூடாது. இனிமே உன்கிட்ட கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அப்பா, கொஞ்சம் அசந்தா நீ எங்களுக்கே ஆப்படிச்சிருவ போல இருக்கு.
ஆ ஆ
அக்கா, இந்த வீணா சாதாரணமான ஆளு கிடையாது.
ம், உண்மையிலேயே உன்னோட மருமக பெரிய ஜகஜால கில்லாடிதான். ஆ சரி சரி, யாராவது வந்துட போறாங்க, நாம இங்க இருக்க வேண்டாம், போலாம்.
ம்.
துர்கா, எங்க அம்மா பெரியம்மா அண்ணி எல்லாம்?
இப்பதான் கிளம்புனாங்க. போறப்போ உங்களை பார்த்துட்டு போறேன்னு சொன்னாங்களே.
இல்லையே, பார்க்கவே இல்லையே. ஏய், என்னாச்சு துர்கா? கை ரொம்ப வலிக்குதா? நான் நர்ஸை கூப்பிடட்டா?
இல்ல சின்னையா, பரவாயில்ல.
ரொம்ப பெயினா இருக்கா?
என்னன்னு தெரியல சின்னையா, கை கொஞ்சம் கருக்கிற மாதிரி இருக்கு.
இரு, நான் வேணா கையை தடவி விடவா?
சின்னையா பரவாயில்ல சின்னையா, வேணாம்.
இதுல என்ன இருக்கு துர்கா, விடு. மெடிசன் வாங்க நர்ஸ் இப்ப வருவாங்க, அது வரைக்கும் நான் உன் கையை நீவி விடுறேன், ஓகேவா?
எக்ஸ்கியூஸ் மீ, துர்கான்ற பேஷண்ட் எந்த ரூம்ல இருக்காங்க?
சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் லெஃப்ட் அப்புறம் செகண்ட் ரூம்.
Thank you.
சரிங்க. கௌரிமா, நீங்க உள்ள போய் பேசுங்க, நான் இங்கே இருக்கேம்மா.
ம்.
ஏய் வா கௌரி.
கௌரி, கௌரி,
துர்கா,
கௌரி, நீ என் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு கண்ணு தெரியலனாலும் உன் முகம் என் மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சிருக்கு கௌரி. ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் மனசு சரியில்லாம போனாலும் உன்னோட முகத்தை மட்டும்தான் நான் நினைச்சுக்கிறேன். எல்லாமே தானா சரியாயிடும்.
துர்கா என்னாச்சு? ரொம்ப வலிக்குதா?
ஆமா கௌரி, என்னன்னே தெரியல, அதான் நான் நீவி விட்டுட்டு இருந்தேன். வா, நீங்க வந்து நில்லு.
துர்கா,
கௌரி,
கௌரி, கௌரி, கௌரி, என்ன காரியம் பண்ற? என்னாச்சு உனக்கு? ஏன் துர்காவுக்கு ட்ரிப்ஸ் ஏறி இருந்த மெடிசனை இப்படி கீழே போட்ட?
சித்தப்பா, ஏதோ தப்பா இருக்கு, ஏதோ தப்பு நடக்குதுன்னு என் உள் மனசு சொல்லுது.
என்ன கௌரி, என்னாச்சு உனக்கு? வந்த உடனே என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்த, அப்புறம் ஏன் இப்போ இப்படி நடந்துக்கிற?
கௌரி, துர்கா தான் கேக்குறால, வாய் திறந்து பதில் சொல்லு. எதுக்கு ட்ரிப்ஸ் பாட்டில கீழே போட்ட?
இல்ல சித்தப்பா, எனக்கு ஏதோ தப்பா படுது. துர்காக்கு ஏதோ ஆபத்து நடக்க போகுது.
ஏ
சார், என்ன சார் இது? என்ன நடக்குது இங்க? பேஷண்ட் பக்கத்துல உட்காந்து தொந்தரவு பண்ணது மட்டும் இல்லாம ட்ரிப்ஸ் பாட்டில கீழே போட்டிருக்கீங்க.
சாரி சிஸ்டர், சாரி. பாப்பா தெரியாம கீழே தூக்கி போட்டுட்டா.
நான் ஒன்னும் தெரியாமலாம் உடைக்கல, எல்லாம் தெரிஞ்சுதான் உடைச்சேன்.
கௌரி,
கௌரி,
இந்த ட்ரிப்ஸ் பாட்டில்ல ஏறின மருந்து சரியான மருந்தே இல்ல.
பாப்பா, முதல்ல இத பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீ என்னமோ எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ண மருந்தை தான் நான் ட்ரிப்ஸ்ல போட்டிருக்கேன். ட்ரிப்ஸ் பாட்டில தூக்கி போட்டதும் இல்லாம மருந்து சரியில்லைன்னு எங்க மேல பழி போடுறியா?
எனக்கு நல்லா தெரியுது, இங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. முதல்ல நீங்க அந்த பாட்டில செக் பண்ணுங்க.
என்ன பாப்பா, ட்ரிப்ஸ நீ தூக்கி போட்டதும் இல்லாம டாக்டர் மாதிரி ஆர்டர் போடுற, திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க.
சாரி சிஸ்டர், சாரி. பாப்பா பண்ண தப்புக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
சித்தப்பா, நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க?
கௌரி,
இந்த இடத்துல உண்மையிலேயே தப்பு நடந்திருக்கு.
கௌரி, எல்லா நேரத்திலையும் நம்ம நினைக்கிறதும் சொல்றதும் சரி ஆயிடாது. சிஸ்டர், பாப்பா பேசின எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, சாரி.
பரவாயில்ல சார், நான் உங்களுக்கு ட்ரிப்ஸை மாத்துறேன்.
துர்கா, பெயின் இப்ப எப்படி இருக்கு?
இப்போ வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சின்னையா.
கௌரி, இது எதுக்கு கையில வச்சிட்டு இருக்க?
சித்தப்பா, துர்காக்கு இந்த இன்ஜெக்ஷனை யாரோ ட்ரிப்ஸ்ல போட்டிருக்காங்க.
என்ன சொல்ற கௌரி?
ஆமா சித்தப்பா, துர்காவை யாரோ ஏதோ பண்றதுக்கு முயற்சி பண்ண மாதிரி இருக்கு. என் உள் மனசு சொல்லுது, துர்காக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அவங்க யாரா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன். என் துர்காவுக்கு எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
கௌரி, துர்காவுக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு என்னை விட நீ கவனமா இருக்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. துர்கா பாவம், ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கா. அவகிட்ட கொஞ்சம் ஆறுதலா பேசுறியா? அவளுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும். நீ அவகிட்ட பேசிட்டு, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.